வித்துவம் தத்துவம் பேசும் ஒரு சில கம்மநாட்டிகள் பார்த்துக்கிறீங்களா? வித்துவம் பேசுவாங்க, தத்துவம் பேசுவாங்க. நம்பாத விஷயத்தை நம்புற மாதிரி பேசுவாங்க, நம்ப வேண்டிய விஷயத்தை நம்பாத மாதிரி பேசுவாங்க. ஒரு விஷயம் செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களெல்லாம் இருக்குது. இப்போ ஹை ஜம்ப் தாண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மீட்ரு, ஒரு மீட்டருக்கு எவ்வளோ அடி? ஒரு மீட்டருக்கு எவ்வளோ அடி? மூணே கால் அடி. மூணு மீட்டர்னா ஒன்பதே முக்கால் அடி. ஒன்பதே முக்கால் அடி ஹை ஜம்ப் தாண்டினாவே ரெக்கார்டு தான், இந்தியா லெவல் ரெக்கார்டு. அதில் மூணு இருபத்தஞ்சு தாண்டினா மூணு ஐம்பது தாண்டினான்னு சொன்னால் நம்ப முடியாது. அது போல் வால்ட்டில் சாத்தியம், களியூன்றி தாண்டுதல். அது ஹை ஜம்பில் வந்து சாத்தியம் இல்லை. மூணு மீட்டருங்கிறது வந்து பத்தடி வந்துடும். அந்த பத்தடி தாண்டவே முடியாது, கஷ்டம். ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறு, நேஷ்னலாக மூணு இருபது, மூணு பத்துன்னு சொல்லுவாங்க. அது பெரிய லெவலில் சாத்தியமானா அது சாத்தியம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. டைவ் அடிக்கலாம், சைடில் போய் தாண்ட முடியாது. மூணு மீட்டருங்க சூப்பர். அதோட மூணு இருபத்தஞ்சி, மூணு முப்பத்தஞ்சு தாண்டினா எவனாச்சும் புழுங்கினான்னு நம்பாதீங்க. வாய்ஸில் கே வாய்ஸ்க்கு இது போட சொல்லுங்க, வாய்ஸும் போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டானுங்க, ஒன்றுமே தெரியாது, சும்மா வெட்டியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏழு மீட்டர் லாங் ஜம்ப் தாண்டுறது ரொம்ப கஷ்டம். ஆறு எண்பத்தேழு, ஆறு எண்பது, ஆறு எழுபதுலாம் தாண்டுவாங்க. ஏழு மீட்டர் தாண்ட முடியாது. அந்த மாதிரி ஊற்றுற ஆளுகளை நம்பாதீங்க.